பாருங்க, இப்போ இந்த சேரை வந்து கீழே போட போறாங்க. இதுவும் வந்து 15 அடி ஃபீட்ல இருந்தா போட போறாங்க. 15 அடி உயரத்துல இருந்து இந்த சேர் விழுந்தா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, போடுங்க.
8 ரூபா வரும் பீஸு. பீஸ் வந்து உங்களுக்கு 5 ரூபா வரும்.
5 ரூபா தான்.
ஆமாம், 5 ரூபா தான் வரும். பீஸ் வந்து வெறும் 2 ரூபா தான் உங்களுக்கு வந்து அடக்கமாகுது. உங்களுக்கு 30 ருபீஸ் வரும். மூடியோடு வந்துடும் உங்களுக்கு.
இது 100 லிட்டர் கெப்பாசிட்டி. இதனுடைய விலை வந்து 680 ரூபா மட்டும்தான். பேசின் வந்து எங்கள்கிட்ட 20 ருபீஸ் தான் ரேட்டு.
20 ருபீஸ் தானா? 20 ரூபா தானா?
ஆமாம், 20 ருபீஸ் தான். ஆமாம்.
வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக மரியம் பிளாஸ்டிக்ஸ்ல இருந்தாங்க வந்துட்டு இருக்கு. நம்ம மரியம் பிளாஸ்டிக்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம மதுரையில முனிச்சாலையில தான் அமைஞ்சிருக்கு. முனிச்சாலையில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் ஃபேக்டரி தான் இந்த மரியம் பிளாஸ்டிக்ஸ். ஸோ எக்ஸாக்டாக இன்னும் உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா முனிச்சாலை கார்பரேஷன் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க நம்மளோட மரியம் பிளாஸ்டிக் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய A to Z கலெக்ஷன்ஸில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் ஆஃபராக சூப்பர் ஐட்டம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவும் என்ன அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம், மரியம் பிளாஸ்டிக்ஸ்லேருந்து நான் பேசுகிறேன். நாங்கள் 40 இயர்ஸாக கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். பிளாஸ்டிக்கில் வந்து ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா 3 ஸ்டேட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது எல்லாமே கூட அப்படியே
பேரல்ஸ் ஹோல்சேல் பண்ணுறோம் நாங்கள். இதில் இருந்து நம்ம 60 லிட்டர் இருக்குது, 100 லிட்டர் இருக்குது, 140, 200, 250, 300, 400, இதில் எல்லா மாடல்ஸும் அவைலபிலிட்டி இருக்குது. குறைஞ்ச ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். ஃபேக்ட்ரியிலேருந்து மொத்தமாக நாங்கள் கொள்முதல் பண்ணி மக்களுக்கு வந்து டைரெக்டாகவே வந்து பார்ட்டிகளுக்கு வந்து ரீட்டைல் கஸ்டமரு, ஹோல்சேல் கஸ்டமருக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது 100 லிட்டர் கெப்பாசிட்டி. இதனுடைய விலை வந்து 280 ரூபா மட்டும்தான். இதிலே எல்லா சைஸ் வேரியண்ட்டும் நம்மள்ட்ட இருக்குது. 50 லிட்டர் இருக்குது, 60 லிட்டர் இருக்குது, 100 இருக்குது, 140 இருக்குது, 200 இருக்குது, 250, 300, 400 எல்லா வெரைட்டிஸும் இருக்குது நம்மள்ட்ட. விலை ஃபேக்ட்ரி விலைக்கே நாங்கள் அப்படியே சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, குடம் வச்சுருக்காங்க, சின்ன டப்பு வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்டு வருது? குப்பை தொட்டிலாம் இருக்குது, அதெல்லாம் என்ன ரேட்டு?
இந்த பேசின் வந்து எங்கள்கிட்ட 20 ருபீஸ் தான் ரேட்டு.
20 ருபீஸ் தானா? 20 ரூபா தானா?
ஆமாம், 20 ருபீஸ் தான். ஆமாம்,
ம்,
இது 35 ருபீஸ் தான் இது எங்கள்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு.
நல்லா குவாலிட்டியான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் தான்.
ஆமாம், எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது எங்கள்கிட்ட.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ம்,
பியூர் காட்டன் மோப்பு இது. மேலே ஹெட்டு வந்து ஸ்டீலில் இருக்கும். 75 ரூபா மட்டும்தான். வித் ஸ்டிக்கோடையே கொடுக்குறோம் நாங்கள்.
முட்டைக்கூடு, பண்டுள்ள முட்டைக்கூடு, இது பண்டு உள்ள முட்டைக்கூடு இருக்குது, 4 உள்ள முட்டைக்கூடு இருக்குது. இப்போ இதோட ரேட்லாம் பார்த்தோம்னா 26 ரூபா தான் நம்மகிட்ட. இப்போ இதே 6 உள்ள முட்டைக்கூடுனா உங்களுக்கு வந்து 21 ரூபாயில 22 ரூபாய் 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இப்படியே போனீங்கன்னா சூரேக்கு இருக்குது நம்மகிட்ட. சூரேக்கெலாம் பார்த்தீங்கன்னா 3 உள்ள 4 உள்ள 5 உள்ள சூரேக்கெலாம் இருக்குது. இப்போ 3 உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ரூபா தான் ரேட்டு. 4 உள்ள சூரேக்கெலாம் 270 ரூபா. 5 உள்ள சூரேக்குனா 320 ரூபா தான் உங்களுக்கு ரேட்டு. இப்படியே போனீங்கன்னா ஃபுல்லாக மேட் ஐட்டம் நிறையா இருக்குது நம்மகிட்ட. இந்த மேட்லாம் உங்களுக்கு 23 ரூபா தான் வரும். இதே மாதிரி துணி மேட் இருக்குது. இதில் 3 வெரைட்டிஸ் இருக்குது. சிறுசு பெருசு மீடியம்னு இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 12 ரூபா, 14 ரூபா, 16 ரூபாயில இருக்குது மேட்டு. அப்படியே போனீங்கன்னா ரப்பர் மேட்டு, துணி மேட்டு, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 75 ரூபா தான் வரும் உங்களுக்கு. நம்ம கிரேட் ஐட்டம்ஸ் இருக்குது. கிரேட் ஐட்டம் வந்து உங்களுக்கு மாங்காய் வைக்கிற கிரேடு, தக்காளி கிரேடு, மீன் கிரேடு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து 20-30 வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா வரும் கிரேடு. இப்போ கண்ணாடி வாளி மாதிரிக்கே இருக்கும். இது வந்து உங்களுக்கு 15 லிட்டர் பிடிக்கும். இதுலேயே நம்மளுக்கு 3 லிட்டர்லேருந்து இருக்குது. 3 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரையும் இருக்குது. கண்ணாடி போட்ட மாதிரிக்கே இருக்கும். இந்த ஜிகுனா குவாலிட்டி மாதிரிக்கே இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் வித்தியாசமான வெரைட்டிஸ் இருக்குது. இது ஜிகுனா போட்ட குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரேண்டம் மாதிரிக்கே இருக்கும். இந்த மாவு வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் மக்கள்கள் வந்து அதிகமான வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு இந்த கல்யாணத்துக்கு இந்த இப்போ விழா காலங்களில் வந்து பிரியாணி ஏன் கொடுக்கணும்னா இப்போ இதில் வந்து உங்களுக்கு பல்காக ஒரு 1000 பீஸ் 2000 பீஸ் வந்து மொத்தமாக பல்க் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க நம்மகிட்ட. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு புல்லு மேட்டு. இதோட விலையெல்லாம் உங்களுக்கு 120 ரூபா தான் வரும். அருமையாக ஒரிஜினல் புல்லு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு வாளியை எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொருக்கும் விலை குவாலிட்டி இருக்குது. இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் குவாலிட்டி, அதாவது டிஆர்னு சொல்லுவாங்க, மார்பல்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பேசிக் ப்ரைஸு. இது வந்து உங்களுக்கு 65 ரூபா தான் வரும். 20 லிட்டர் பிடிக்கும். இது வந்து நம்ம ஹோல்சேலு ரீட்டெயில் எல்லாமே பண்ணுறோம். லோடு லோடாக நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அமுச்சுக்கு இருக்கோம். நம்ம கல்யாண மண்டபம் இந்த மாதிரி கேட்குறவங்க எல்லாத்துக்கும் நம்ம இங்கே அமுச்சுக்கு இருக்கோம். மொத்தமாக இதுக்கு 3 லிட்டரில் 30 ரூபா வரும். இப்போ 5 லிட்டர்னா 50 ரூபா வரும். இப்போ இது வந்து 10 லிட்டரு, 10 லிட்டர்னா ஒரு 90 ரூபா வரும். இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நம்ம 25 லிட்டர் வரையும் இந்த கண்ணாடி வழியில் இருக்குது. மூடியோடையும் வரும், மூடி இல்லாமையும் வரும். இப்போ பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. இதில் சிறுசு பெருசு இருக்குது, சதுரம் இருக்குது, ரவுண்டு இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமாக குவாலிட்டிஸ் இருக்குது. இதே மாதிரிக்கே ஒரு 30-40 ஐட்டம் இருக்குது இந்த பாட்டில் மட்டும் எடுத்தீங்கன்னா. இதோட விலைலாம் வந்து உங்களுக்கு வந்து வெறும் 50 ரூபா தான் வரும். இப்போ இது வந்து லாண்ட்ரி இருக்குது. இப்போ லாண்ட்ரிலே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த லாண்ட்ரி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது ஸ்கொயரில் இருக்குது, இதே ரவுண்டில் இருக்குது. அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு இருக்குது. இப்போ இந்த லாண்ட்ரி விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா தான் இந்த லாண்ட்ரியோட விலை. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ளவர் பாட்ஸ் வந்து நிறையா வச்சுருக்கோம். இது வந்து 0 சைஸ்லேருந்து 5 நம்பர் சைஸ் வரையும் நிறையா ஃப்ளவர் பாட்ஸ் இருக்குது. இப்போ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பரு. இப்போ 3ஆம் நம்பரோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 ரூபா தான் வரும். இதே மாதிரி 2 இருக்குது, 1 இருக்குது. ரவுண்டு மட்டும் இல்லாமல் ஸ்கொயரில் இருக்குது, ரெக்டாங்கிளில் இருக்குது. அதே மாதிரி ஃபேன்சி ஃப்ளவர் பாட் நிறையா இருக்குது.
இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா தான் வரும். இதோட இது வந்து வெயிட் வந்து ரொம்ப கூட இருக்கும். அதாவது வெயில் காலத்தில் நல்லா உங்களுக்கு தாங்கும், வெயில் மழையில் வந்து நல்லா தாங்கும், வெளியே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே ஒரு 4-5 சைஸ் இருக்குது, குவாலிட்டி உங்களுக்கு இருக்குது. இதுலேயே வந்து ஹேங்கிங் பாட் வச்சுருக்கோம் நம்ம. ஹேங்கிங் பாட்னா தொங்க விடுறது, அப்படியே நம்ம வந்து தொங்க விடுற மாதிரி. இதுலேயே ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. இதில் சைஸ் வந்து சிறுசு பெருசுன்னு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா வரும்.
60 ரூபா தான் ஹேங்கிங்கோட சேர்த்து.
ஆமாம், இது ஹேங்கிங்கோட சேர்த்தே உங்களுக்கு 60 ரூபா தான். நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து ப்ரௌன் மட்டும் கிடையாது, பிளாக்லேயும் ஃப்ளவர் பாட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் சைஸு. ஸ்கொயர் சைஸ்லேயும் ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 70 ரூபா வரும். பார்த்தா 70 ரூபா இருக்கும். இதில் ஹோல் இருக்காது, ஹோல் நீங்கள் தான் போட்டுக்கணும். இது 50 லிட்டர் பிடிக்கும். இது வந்து உங்களுக்கு மூடியோடு வந்துடும். இந்த மாவு கடைகளுக்கு இதுக்கெல்லாம் அதிகமாக இது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் போட்டிருக்கோம். இதோட விலை வந்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா வரும் பீஸு. அதிகமாக மூவ்மெண்ட் ஆகி இருக்கிறது இந்த கூஜா. கூஜாலே ஒரு 2-3 வெரைட்டிஸ் வருது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபா வரும். இது வந்து இது கொஞ்சம் கலராக இருக்கும். இதே ப்ளூ கலரில் ஒன்று நல்லா குவாலிட்டியாக உங்களுக்கு வரும். தண்ணி ஊற்றுற ஜக்குலேயே ஒன்று வந்து 2-3 வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து ஸ்கொயரில் இந்த மாதிரி பக்கெட்ஸ் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் மந்த் தான் வந்துச்சு. இப்போ இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95 வரும். இதுலேயே சைஸ் வந்து 5 லிட்டரு, 10 லிட்டரு, 20 லிட்டரு இந்த மாதிரிக்கே இருக்குது. இது வந்து 10 லிட்டரு உங்களுக்கு. இதோட விலை வந்து உங்களுக்கு 90 ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு 3 லிட்டர் வாளி. இதில் 3 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரையும் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தது வந்து நம்ம 50 லிட்டரு. இது 3 லிட்டர் வாளி. இதோட விலை வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் வரும். மூடியோடு வந்துடும் உங்களுக்கு. பாலமேடுன்னு சொல்லுவாங்க, குழிமேடுன்னு சொல்லுவாங்க. இது குழியோட இருக்குது, குழி இல்லாமல் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 16 mm வரும். இதோட விலை வந்து உங்களுக்கு 70 ருபீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு சதுரமான பாட்டிலாக உங்களுக்கு. இது கொஞ்சம் இது கன அடி கூட உள்ளவங்க இது கேட்பாங்க, கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு வேண்டுறவங்க. இதோட விலை வந்து உங்களுக்கு 190 ருபீஸ் வரும். இது நல்லா குவாலிட்டியாக வெயிட்டாக இருக்கும். கொஞ்சம் உயரம் கூடினது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் சைஸ் வந்து இது ஸ்மாலு, இது மீடியம், பிக்குன்னு ஒரு 2-3 உயரம் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 தான். இது வெர்ஜின், பியூர் வெர்ஜின்னு. இது வந்து பெங்களூர் ஐட்டம், நல்லா அருமையாக இருக்கும் குவாலிட்டி. இப்போ இதுனா உங்களுக்கு கண்ணாடி வாளி. இது முட்டாய் கம்பெனி, தேங்காய் மிட்டாய் கம்பெனிக்கு வந்து அதிகமாக வாங்குவாங்க. இது மூடியோடு வந்துடும். இதோட விலையே உங்களுக்கு மொத்தத்துக்கே 20 ரூபா தான் வரும். ஹோல்சேலில் அதிகமாக வாங்குவாங்க. மொத்தமாக வேண்டுறவங்க இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி ஒரு 30 வெரைட்டிஸ் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து இங்கே வந்து 7 ரூபாயிலேருந்து மக்கு இருக்குது. 1 லிட்ரு, 1.5 லிட்ரு, 2 லிட்ரு அப்படி இருக்குது. உங்களுக்கு கண்ணாடி மக்கு, ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு இங்கே வந்து மொத்தமாக ஒரு 30 வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 7 ரூபாயிலேருந்து 30 ரூபா, 35 ரூபா வரை இருக்குது உங்களுக்கு மக்கு. முறமும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வர வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. எப்படி ஒன்று 20-30 வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் வந்து நம்மளுக்கு 8 ரூபாயிலேருந்து முறம் இருக்குது. 8 ரூபாயிலேருந்து 30 ரூபா, 35 ரூபா வரையும் முறம் வந்து குவாலிட்டி இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு குவாலிட்டி. இதெல்லாம் பெரிய சைஸு, சின்ன சைஸு, மீடியம், ஸ்மாலு, குவாலிட்டி ஒரு 4-5 குவாலிட்டி வரும். இப்படி 30 வெரைட்டிஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 22 ரூபா தான். இப்போ இங்கே பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு பிளேட்லேருந்து 13, 15 இன்ச்சு பிளேட் வரை இருக்குது. இதோட ரேட் வந்து உங்களுக்கு டெசன் வந்து 6 இன்ச்சு பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெசன் வந்து 72 ரூபா தான். 72 ரூபா பீஸ் வந்து. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது, ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. Marvel quality, first quality, TR இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா தான் ரேட்டு வரும். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபா தான் ரேட்டு வரும். பெரிய சாப்பிட்ற பிளேட் இருக்குது நம்மகிட்ட. மீல்ஸ் பிளேட் இருக்குது. சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற பிளேட் இருக்குது. இது வந்து 4 குழி உள்ளது. இது மாதிரி 5 குழி, 6 குழி இந்த மாதிரிக்கே உங்களுக்கு வெரைட்டிஸ் வரும். இதை விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா தான் உங்களுக்கு ரேஞ்ச் வரும். டம்ளர் இருக்குது நம்மகிட்ட. இப்போ டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விலை கம்மியில் இருக்குது. விலை பிரிண்ட் போட்டது, பிரிண்ட் பிளைன் இந்த மாதிரி இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 57 வரும். இந்த பிரிண்ட் போட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து 68 ரூபா தான் டிசைன் வரும். இப்போ அந்த டூத் ப்ரஷ் போடுறது, இந்த பேனா வைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டாண்டு நம்மகிட்ட இருக்குது. இதோட விலையெல்லாம் 12 ரூபா தான். இதோட விலையெல்லாம் உங்களுக்கு 15 ரூபா தான் வரும். இது நல்லா அந்த ஃபோனு வைக்கிறதுக்கு அதிகமாக நம்மகிட்ட விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இந்த மக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 1 லிட்டர் மக்கு. இதோட விலை வந்து உங்களுக்கு 14 ரூபா தான். இதுலேயே 1.5 லிட்டர் மக்கு இருக்குது. அதோட விலை 18 ரூபா தான். நம்மகிட்ட புனல் ஐட்டம் இருக்குது. புனல் ஐட்டம் வந்து மணல் புனல், மண்ணெண்ணெய் புனல்ல இருந்து நல்லா பெரிய புனல் 10ஆம் நம்பர் புனல் வரையும் இருக்குது. இது சைஸ் வந்து 6ஆம் நம்பர் சைஸு. இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சைஸாக இருக்குது. இது வந்து 10ஆம் நம்பர் சைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். இது வந்து 10ஆம் நம்பர் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ 3ஆம் நம்பர் சைஸ்லேருந்து இருக்குது. 3, 4, 5, 6 இப்படி 10ஆம் நம்பர் சைஸ் வரையும் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் 40 ருபீஸ் வரும். இப்போ 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 4 ரூபா 5 ரூபா தான் வரும். இப்போ டீவெல்லாம் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர்லேருந்து ஒரு 5 6ஆம் நம்பர் வரையும் இருக்குது. இது வந்து 4ஆம் நம்பர் டீ வடி. இது வந்து நம்ம ரெகுலராக வீட்டுக்கு வந்து டீ வடிக்கு இந்த சைஸ் தான் வாங்குவாங்க. இதோட டெசன் ரேட் வந்து 54 ரூபா. இப்போ இது வந்து தண்ணி வடி இருக்குது. தண்ணி வடி வந்து இதில் ஒரு 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இதோட டெசன் ரேட்டு 96 ரூபா வரும் உங்களுக்கு. இது வந்து கூட பின்னுற வயரு. இது வந்து 1 கிலோவுக்கு 5 பாக்கெட் வரும் உங்களுக்கு. 1 கிலோ வந்து 145 ரூபா நம்ம ரேட்டு. இது வந்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி. இதில் ஒரு 2-3 குவாலிட்டி இருக்குது உங்களுக்கு. பென்சில் பாக்ஸு இதோட விலை வந்து உங்களுக்கு 8 ரூபா வரும் பீஸு. கொசு வலை நம்மகிட்ட இருக்குது. சைஸ் வந்து 3 காரு, 4 காரு, 5 காரு, இதுல இருந்து 10 கார் வரையும் இருக்குது. இப்போ இந்த கொசு வலை வந்து சைஸ் வந்து உங்களுக்கு 8 காரு. இப்போ இது வந்து 5 கார் கொசு வலை. ஒரு பீஸோட விலையை உங்களுக்கு 110 ரூபா தான் வரும். இந்த கேரம் போர்டு சைஸ் வந்து ஒரு 3 சைஸ் இருக்குது. ஸ்மாலு, மீடியம், பிக்குன்னு இருக்குது. நம்மகிட்ட வந்து 450 ரூபாலேருந்து இருக்குது. 450, 500, 650ன்ட்டு ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. இருக்கிறதுலே பெரிய கேரம் போர்டு தான். இதோட விலை வந்து உங்களுக்கு 650 ரூபா வரும்.
சரி.
550 ரூபாய்க்கு மீடியம், 450 ரூபாய்க்கு ஸ்மாலு. உங்களுக்கு காயின் ஸ்டைகரோட மொத்தமாக வந்துடும். இந்த கேரம் போர்டெலாம் நீங்கள் வெளியே வாங்கின ஸ்போர்ட்ஸ் சென்டர் இந்த மாதிரி போய் வாங்கினீங்கன்னா இதோட விலை வந்து தனிப்பட்ட விலை வந்து 1200 ரூபா வாங்க போடுவாங்க. நம்ம வந்து மொத்தமாக ஹோல்சேலாக பண்ணுறதுனால நம்மளோட மொத்த விலையே இதோட விலை 650 ரூபா தான் வரும். இப்போ சொலக ஐட்டம்லாம் நம்மகிட்ட இருக்குது. இதோட விலை நம்ம 35 ரூபா தான் வியாபாரிகளுக்கு கொடுக்குறோம். இதை வெளியெல்லாம் நீங்கள் வாங்கும் போது தனியாக 50 ரூபா 60 ரூபான்னு தனியாக போடுவாங்க.
இப்போ இதெல்லாம் உங்களுக்கு டாய்லெட் க்ளீன் பண்ணுறது. இதுலேயே உங்களுக்கு லெட்டின் ப்ரஷ் நம்ம வந்து ஒரு 15 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா தான் வரும். இதில் வந்து குச்சி வேரியேஷன் இருக்குது, 50 குச்சி 80 குச்சி இப்படி இருக்குது. இதோட விலை வந்து உங்களுக்கு 40 ரூபா வரும். வெரைட்டி நம்மளுக்கு கடைசியாக ஒரு 6-8 மாதமாக வந்து இதோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக போயிருக்கு. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பெட்டி பெட்டியாக 50 பீஸு 100 பீஸு 200 பீஸுன்னு நம்ம வந்து நிறையா பேர்த்து கொடுத்துக்கிருக்கிறோம். இது வந்து மக்கள்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது 68 ரூபான்னு நம்ம கொடுக்குறோம். நம்ம இங்கேருந்து நம்ம வாங்கி அதிகமாக 100 ரூபான்னு இது வந்து அதிகமாக ஃபுல்லாக சேல் பண்ணிக்கிருக்காங்க. எல்லாம் நம்மகிட்ட வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. இதோட பேசிக் ப்ரைஸே நம்ம வந்து 30 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இப்போ ஜக்கு வெரைட்டிஸ்லாம் நம்மகிட்ட ஒரு 10 ஐட்டம் வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்மாலு, பிளைனு, பிரிண்ட்டு போட்டிருக்கு, பிரிண்டில் இப்போ பிக்கு பிளைனு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வந்து 33லேருந்து இருக்குது, 33, 38க்கு இருக்குது, 43க்கு இருக்குது, உங்களுக்கு 58ல் இருக்குது. 2 லிட்ரு, 1 லிட்ரு, அரை லிட்டருன்ட்டு உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து 10 வெரைட்டிஸ் கிட்ட மேலே இருக்குது. உங்களுக்கு ஐஸ் பாக்ஸ் வச்சுருக்கோம்.
போர்டும் டிஸ்பிளேயும் தான் அதில் மெயின், வேறு எதுவுமே கிடையாது டிவியில்.
ஐஸ் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 லிட்ரு, 10 லிட்ரு, 14 லிட்ரு, 28 லிட்ரு, 60 லிட்ரு, 110 லிட்ரு வரை இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா உங்களுக்கு வந்து மெயினானது அதுவும் போர்டும் தான் நம்ம டிவியை விலையை, வேறு எதுவுமே உள்ள டிவியில் ரேட்டே கிடையாது.
உங்களுக்கு பேசிக் ப்ரைஸ் வந்து 400லேருந்து இருக்குது. 400லேருந்து 3500 வரை இருக்குது. 110 லிட்டர்லாம் நீங்கள் வாங்கும்போது தனியாக உங்களுக்கு ஹேண்டிலோட வந்துடும்.
அதை எதுவும் பண்ண முடியுமான்னு நான் கேட்டு உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன் ரைட்டா?
இப்போ அதிகமாக மீன் வியாபாரிகள் வந்து அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது. ப்ரூம்ஸ் ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது. ப்ரூம்ஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 30-40 வெரைட்டிஸ் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் தான் வரும். 50லேருந்து உங்களுக்கு 130 வரையும் ப்ரைஸில் இருக்குது. இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95 தான் வரும். இது வந்து நல்லா ப்ரூம் உங்களுக்கு அடர்த்தியாக இருக்கும், கூடிய சீக்கிரம் உதிராது. அதனால இதோட விலை கூட. நம்மகிட்ட பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. கண்டைனர் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் போட்டு பிளைன் போட்டு ரேண்டமாக கண்ணாடி மாதிரிக்கே இருக்குது. அதோட விலை ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு 250 ml கண்டெய்னர்ல இருந்து இருக்குது. இப்போ 250 ml கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸே 8 ரூபா தான் வரும். இப்போ பாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது, கண்ணாடி பாக்ஸ் இருக்குது, உங்களுக்கு கலர் பாக்ஸ் இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் இருக்குது. இதோட ரேட் நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபாயிலேருந்து இருக்குது நம்மகிட்ட. இப்போ வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து உண்டியல். இப்போ இது வந்து குபேரன் உண்டியல், சிறுசு பெருசு அதில் ஒரு 3 ஐட்டம் இருக்குது. இப்போ இது டேங்கு உண்டியல் இருக்குது, சிண்டெக்ஸ் மாதிரிக்கே இருக்கும். அதில் சிறுசு பெருசு மீடியம் இந்த மாதிரிக்கு அதில் ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்குது. குடம் உண்டியல் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி உண்டியல் மட்டுமே வெரைட்டிஸ் எப்படியும் ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. இப்போ இது வந்து குடம் மூடி, உங்களுக்கு விலை கம்மியில் குடம் மூடி. இதோட ரேட்டு உங்களுக்கு வந்து 24 ருபீஸ் வரும். 24 ரூபா தான் ஒரு டசனே, 24 ரூபா தான் ஹோல்சேலில் மொத்தமாக நம்ம கடையில். இது வந்து மொத்தமாக வந்து நம்மகிட்ட வந்து 500 டஜன் 600 டஜன் மொத்தமாக எடுத்துகிட்டு போவாங்க. பீஸ் வந்து வெறும் 2 ரூபா தான் உங்களுக்கு வந்து அடக்கமாகுது. இதெல்லாம் 150 ml container தான். இது வந்து உங்களுக்கு டசனே 51 ரூபா தான் வரும். மொத்தம் 12 பீஸ் 51 ரூபா தான் வரும். இதுலேயே 250 ml, 500 ml, 1000 ml, 2000 ml வரையும் உங்களுக்கு கண்டெய்னர்ஸ் இருக்குது. ஸ்பூனோட வரும், ஸ்பூன் இல்லாமல் வரும். வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி லெட்டின் உங்களுக்கு. இதில் வந்து கார் மாடலு, ஒரு பெரிய மாடல், சின்ன மாடல்னு ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95 ருபீஸ் வரும். ஹோல்சேலாக மொத்தமாக எடுத்தால் ரீட்டெயிலாக நிறையா வந்து இதை எடுத்துகிட்டு போவாங்க நம்ம கடையில்.
ரீட்டெயிலாக எடுத்தால் இப்போ எவ்வளோ விலை வித்தியாசம் வரும்?
ரீட்டெயிலாக எடுத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் இல்லை. நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கே பெரும்பாலும் பண்ணுறதுனால ஒரு 5 ரூபா அவ்வளோதான் வித்தியாசம் வரும்.
5 ரூபா தான் வித்தியாசம் வரும்.
ஆமாம், இப்போ ரீட்டெயிலாக வரவங்களுக்கு நம்ம 100 ரூபாய்க்கு கொடுப்போம் இது. இப்போ இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா சின்ன உண்டியல், இதுலேயே கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு 4-5 கலர் வரும். இது சிறுசு இருக்குது, பெருசு இருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு வெரைட்டி. இதே மாதிரி ஒரு 20 வெரைட்டிஸ் நம்ம உண்டியல் மட்டுமே நம்ம வச்சிருக்கோம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 5 ரூபா வரும்.
5 ரூபா தான்.
ஆமாம், 5 ரூபா தான் வரும். 30 வெரைட்டிஸ் நம்ம கூடையில் வச்சிருக்கிறோம். அதாவது வெளியே காய்கறி கூட. இதில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 17 ரூபா. 17 ரூபாயிலேருந்து நம்மளுக்கு வந்து 120 ரூபா, 130 ரூபா வரையும் நம்மளுக்கு ப்ரைஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு 17 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம வியாபாரிகளுக்கு. இதே மாதிரி கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு 20-30 வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 65 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வாட்டர் கேன்லாம் பார்த்துட்டிங்கன்னா எப்படியும் ஒரு 20-30 வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸ்டீல் கேப் போட்டது 1/2 லிட்ரு, 1 லிட்ரு, 3/4 லிட்ரு, ஸ்டீலு, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இருக்குது. இதோட விலை ஸ்டார்டிங் விலைலாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 20 ரூபாயிலேருந்து வாட்டர் can இருக்குது. 20 ரூபாயிலேருந்து நம்மளுக்கு வந்து 180 ரூபா வரையும் நம்ம வாட்டர் can வந்து வெரைட்டிஸில் வச்சுருக்கோம். நம்ம ஷாப்பிங் கூட வந்து இது அதிகமாக நம்மளுக்கு மூவ்மெண்ட் ஆகும். இதோட விலை வந்து உங்களுக்கு வந்து 200 ரூபா வரும். இது நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த விலை இதோட இதை பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து உங்களுக்கு வந்து 600 ரூபா வரும். ஆனால் இதோட எம்ஆர்பியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1600 ரூபா வரும். வெறும் நம்ம 600 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது உங்களுக்கு வந்து 600 ரூபா வரும். இப்போ இதோட எம்ஆர்பி பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபா வரும். ஆனால் வெறும் நம்ம 600 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது வந்து வீல் வச்சு வந்துடும். உங்களுக்கு ஷாப்பிங் ட்ராலி இழுத்துட்டு போகிற மாதிரிக்கே உங்களுக்கு இருக்கும். இது பேசிக் ப்ரைஸ்லேருந்து இருக்குது. 96 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு. இதோட விலை வந்து உங்களுக்கு 96 ரூபா வரும். பீஸ் வந்து 8 ரூபா தான் வரும். இதுல இருந்து நம்மளுக்கு வந்து பிரிண்ட் போட்டு பிளைன் போட்டு இதே மாதிரிக்கே ஒரு 20-30 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். அது குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ்லையும் தனியாகவும் உங்களுக்கு இதாகி வரும். இது பவுடர் பாக்ஸு, இது வந்து உங்களுக்கு சோப் பாக்ஸு. இதுலயே எப்படி ஒரு 30 வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம். இதுல இது ஒரு வெரைட்டி, இது டபுள் கலரு, இது ஒரு வெரைட்டி. இதோட ஒரு டசன் விலையே உங்களுக்கு வந்து 96 ரூபா தான். பீஸ் 8 ரூபா தான் வரும். அந்த 96 ரூபா ரேஞ்சிலே நம்மகிட்ட ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. இப்போ பவுல் பார்க்குறோம். பவுல் வந்து உங்களுக்கு சிறுசுலேருந்து ஸ்கொயரு ரவுண்டுன்னு ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு இப்போ பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாயிலேருந்து பவுல் இருக்குது. ஸ்மால்லேருந்து 25 ரூபா 30 ரூபா வரையும் உங்களுக்கு வந்து பவுல் வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. ஒரு 10-20 வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது இதில். இப்போ இது பூரா உங்களுக்கு மண்ணெண்ணெய் பம்பு, கண்டெய்னர் இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் ஐட்டம் இருக்குது உங்களுக்கு. இது பூராமே நம்ம ஸ்மால் டஸ்ட்பின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம விற்றுக்கிருக்கோம். இப்போ கண்டெய்னர் வச்சுருக்கோம். இப்போ வந்து அந்த இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க வந்து மசாலா பாக்ஸ் வச்சுருக்கோம். மசாலா பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இது பார்க்குறது கண்ணாடி மாதிரிக்கே இருக்கும். இதோட விலை வந்து உங்களுக்கு 65 ரூபா தான் வரும். இதுலேயே நம்மளுக்கு வந்து இப்போ கீழே கண்டெய்னர் பார்க்குறீங்க.
இது பூரா நம்ம ஹோல்சேலாக பார்க்கும்போது டசன் வந்து 96 ரூபா, 108 ரூபா, ரொம்ப கம்மி விலையில தான் நம்ம பண்ணிக்கிருக்கோம். இப்போ வந்து மசாலா பாக்ஸ்லேயே உங்களுக்கு நம்மகிட்ட 50 ரூபாய்க்கு இருக்குது, 55 ரூபாய்க்கு இருக்குது, 48 ரூபாய்க்கு இருக்குது. இதே மாதிரிக்கே ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. ஜூஸோட ரேட்னா நம்ம ரேட் வந்து 22 ரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸோட ரேட்டே 22 ரூபா தான் வரும். இது பூரா உங்களுக்கு கண்டெய்னரு இந்த மாதிரிக்க விசேஷ காலங்களில் ஆடி பெருக்கு இந்த மாதிரி விசேஷ காலங்களில் இதெல்லாம் நம்ம அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க மக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம். பாக்ஸ் ஐட்டம் வந்து உங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. 0லேருந்து 10ஆம் நம்பர் வரையும் இருக்குது. இந்த மெடிக்கல் பாக்ஸு இந்த மாதிரி வச்சுருக்கவங்க, அதாவது ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறவங்க இந்த மாதிரி மொத்தமாக இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இதோட ரேட் வந்து 10 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 100 ரூபா வரை இருக்குது. நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம் பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் நிறைய இடத்துல அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே இடத்துக்கு வந்தீங்கன்னா பிளாஸ்டிக் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ கண்டெய்னர்லேருந்து உங்களுக்கு முட்டைக்கூடு, வீட்டுக்கு தேவையான டப்பு, வாளி, தேவையான எல்லா item A to Z plastic item எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போய் ஒவ்வொரு இடமா தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற டப்பு, வாளி, brooms item, mop item, container item, chair item, உங்களுக்கு முட்டைக்கூட ஐட்டம் எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரே இடத்துல இருக்கும். உங்களுக்கு இந்த வாட்டர் can வித விதமாக உங்களுக்கு வாட்டர் can, steel water கேனில் 1 லிட்டரு, 1/2 லிட்டரு, 3/4 லிட்டருன்றது இருக்குது. இதோட விலை வந்து 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரை இருக்கும். ஸ்டீல் வந்து நல்லா அருமையான குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. கண்டெய்னர் வந்து உங்களுக்கு விதவிதமான கண்டெய்னர்ஸ்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். கண்ணாடி கண்டெய்னரு, உள்ளது வந்து நீங்கள் பருப்பு ஐட்டம், ஜீனி ஐட்டம் போட்டு வைக்கிற மாதிரிக்கு உங்கள் கண்டெய்னர் இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 50 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டெய்னர்ஸாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்டெய்னர் 250லேருந்து 2000 வரையும் கண்டெய்னர்ஸ் இருக்குது நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸோட ரேட்டு 26 ரூபா வரும். இது மாதிரி கலர் உங்களுக்கு ஒரு 4-5 கலரில் வரும். இது அப்படியே உங்களுக்கு செட்டாக தான் கொடுப்போம். இதை உடச்சி ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டோம். வியாபாரிகள் வந்து விலை கம்மியில் இருக்கனால அதிகமாக ஒரு 10 டஜன் 20 டஜன் உங்களுக்கு மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து நம்ம சேர் ஐட்டம் வந்து நம்ம ஒரு 5-6 ஐட்டம் பண்ணிக்கிறோம். 5-6 பிராண்டு பண்ணிக்கிறோம். விவி நேஷனல் இருக்குது, ஏடிஆர் இருக்குது, ஹாப்பி மேன் இருக்குது, நம்மகிட்ட சுப்ரீம் இருக்குது, நில்கமல் இருக்குது. இப்போ இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து வஜ்ரம்னு சொல்லுவோம். இதோட ப்ரைஸ் வந்து 430 ரூபா வரும். இது உங்கள் விவி நேஷனல் போடுறது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் மாடலில் தான் இருக்கும். இதோட விலை வந்து ஸ்டார்டிங்கில் 200லேருந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணிக்கிருக்கோம். இது பூரா நம்ம மண்டபத்துக்கு பூரா உங்களுக்கு அதிகமாக வாடகைக்கு விடுறவங்க வந்து இது வந்து அதிகமாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸ்டூல் ரேட் வந்து உங்களுக்கு 90 ருபீஸ் வரும். இதோட விலை ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஸ்டூலில். இந்த 90லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு 250, 280, 230 இப்படி வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பெல்ட் போட்ட மாதிரி இருக்குது, பெல்ட் ஸ்டூல் இருக்குது, லெக் ஸ்டூல் இருக்குது உங்களுக்கு. இதில் மினி ஸ்டூல் வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் வரும் உங்களுக்கு. இதோட ரேட் வந்து 220 வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாக உங்களுக்கு நல்லா திக்னஸோட வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட ஸ்டூல்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 145 வரும். இது நல்லா வெயிட்டாக உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
டபுள் கலர் ஸ்டூலு, இது நல்லா உங்களுக்கு திக்காக குவாலிட்டியாக இருக்கும். இதோட விலை வந்து 220 வரும் உங்களுக்கு. இதிலே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா கூட ஸ்டூல் வச்சுருக்கோம் நம்ம. கூட ஸ்டூல் விலை 145 ரூபா. இது இதிலே விலை கம்மியில் இருக்குது. விலை கம்மியில் உங்களுக்கு 115 ரூபாய்க்கு இருக்குது. விலை கூடையில் 200 ரூபாய்க்கு, 225 ரூபாய்க்குல உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இதில் இது வந்து யானை சேர்னு சொல்லுவாங்க. இப்போ அதிகமாக வந்து ரோட்டில் போட்டு விற்கிற, எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு தெருவுக்கு ஒரு 2-3 பேர் இதை போட்டு விற்கிறாங்க. இதோட விலை எல்லாமே அது நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. இதோட வந்து விலை வந்து 207 ரூபா உங்களுக்கு வரும். இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு ஒரு 2-3 வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு. சேனல் ஆஃபரா, கிரேசி தமிழச்சி சேனல் ஆஃபரா இதோட விலை 207 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எக்கச்சக்கமாக நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ கல்யாண மண்டபத்துக்கு மொத்தமாக வாடகைக்கு விடுறவங்க, மொத்தமாக எடுக்கிறவங்க இங்கே வந்து நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டை வெளியே நம்மகிட்ட செக் பண்ணிட்டு கூட வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ரேட் வந்து ரொம்ப காம்படிட்டாக ரேட் வந்து உங்களுக்கு நான் பண்ணிக்கிருக்கோம். இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 280 தான் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் அதிகமாக வந்து மண்டபத்துக்கு நம்ம கொடுத்துக்கிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதான் ஸ்டார்டிங் ரேட்டு ப்ரைஸு 175 வரும். இதெல்லாம் உங்களுக்கு இதோட ரேட்னா இது பேர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஸ்டார்டிங் ரேட்டு. இப்போ நம்ம வந்து வியாபாரிகள் அதிகமாக எடுத்துகிட்டு போய் இதை வந்து சேல் பண்ணிட்டு வருவாங்க. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 100 பீஸ் நம்மளுக்கு மூவ்மெண்ட் ஆகும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஹாப்பி மேல பெட் சேர்னு சொல்லுவாங்க. இதோட வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிலோ இருக்கும். இப்போ இது வந்து ரேட் வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப சீப்பாக 320 ரூபா தான். இது வந்து மண்டபத்துக்கு இந்த வாடகைக்கு விடுறதுக்குலாம் அதிகமாக இதை எடுத்துகிட்டு போவாங்க. இது நல்லா உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கேரண்டி, நம்ம 2 வருஷம் கேரண்டியோட உங்களுக்கு வந்து இது கொடுப்போம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்சேர்னு சொல்லுவாங்க. நம்ம கல் பாறாங்கல் மாதிரிக்கே இருக்கும், உடையவே உடையாது. அதுக்கு ஃபுல் கேரண்டி. இது நல்லா வெயிட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி தூக்கி போட்டாலும் இது உடையவே உடையாது. இதில் கை வச்சு கை இல்லாமல் மாடலில் இருக்குது. ரெண்டும் ஒரே ரேட்டு தான், 860 ரூபா வரும் உங்களுக்கு. நல்லா உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும். இதில் கலர்ஸ் இருக்குது. பச்சை கலரு, புழு கலரு, வெள்ளை கலரு, ப்ரௌனு, சிவப்பு, ஐவரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எல்லா கலர்லேயும் உங்களுக்கு வெர்ஜின் குவாலிட்டியில் வரும். இதோட நல்லா பாறாங்கல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ சின்ன பிள்ளைய விரும்பி ஆசைப்படுற மாதிரிக்கே உங்களுக்கு விதவிதம் பொம்மை மாடலில் நம்ம நார்மலு இந்த மாதிரிக்கே நிறைய சேர், பேபி சேர்ஸ் இருக்குது. பேபி சேர் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ்ல இருந்து இருக்கு. இப்போ இதோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ரூபா வரும். இப்போ மிக்கி மவுஸ் போட்ட மாதிரி இருக்கு, பூனை படம் போட்ட மாதிரி இருக்கும், யானை படம் போட்ட மாதிரி, இந்த மாதிரி இப்போ பார்த்தோன்னே பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க விரும்பி பார்க்குற மாதிரி. இப்போ இங்கே வந்து சேர் பார்க்க வந்தாங்கன்னா சின்ன பிள்ளைய கூட்டி வந்திருந்தாங்கன்னா பிள்ளைங்க விரும்பி ஆசைப்பட்டு எடுத்துட்டு போவாங்க. புதுசாக போட்டிருக்க மாடலு. இதோட விலை வந்து உங்களுக்கு 330 ரூபா வரும். இது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம பண்ணிக்கிருக்கோம். வியாபாரிகள் வந்து அதிகமாக 100 பீஸ் 200 பீஸ்னு உங்களுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு போவாங்க. நல்லா வெயிட்டாக உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாயிர மாடல் சேரு. இப்போ வயசானவங்க, முடியாதவங்க, இது வந்து நல்லா வெயிட்டாக குவாலிட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 860 ரூபா வரும். இது வந்து அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாக போட்டிருப்பாங்க. ஈஸியாக உடையாது. இருந்தாலும் நம்ம வந்து 2 வருஷம் கேரண்டி, 2 வருஷம் கேரண்டியோட உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்.
பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நம்ம காமிச்சது கம்மி தான், ஆனா இங்க வந்து நூத்துக்கணக்கான ஐநூத்துக்கணக்கான வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குது. எல்லா பிராண்ட் டாப் பிராண்ட்ஸோட டீலரா இவங்க வந்து இருக்காங்க. ஒரு கடலுங்க அது. இப்ப நீங்க 10 லாரி எடுத்துட்டு வந்தாலும் அப்படியே ஏத்திட்டு போயிடலாம். கண்டெய்னர் கண்டெய்னரா வேணும் அப்படின்னாலும் அப்படியே நீங்க எடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்டாக் அவைலபிலிட்டி ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் தேவையோ, எந்தெந்த யூஸுக்கு என்னென்ன பர்பஸ்க்கு தேவையோ அத்தனை சேர்ஸும் அத்தனை வெரைட்டிஸும் இங்க கிடைக்குது. உங்களுக்கு சின்ன ஸ்டூல்ல இருந்து சின்ன குழந்தைங்களுக்கான சேர்ல இருந்து பெரிய மண்டபத்துல இருந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் நீங்க ஃபேன்சியா ஓபன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான ஐட்டம்ஸ் வரைக்கும் A to Z all items கிடைச்சிட்டு இருக்கு. வெறும் 100 ரூபாயில இருந்து சேர் ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் 2 வருஷம் கேரண்டியோட நிறைய சேர் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. உழைப்பு தரம் அப்படின்றது ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டெமோவும் கூட நம்ம வீடியோலயே காமிச்சிருப்போம், நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ A to Z உங்களுக்கு என்ன சேர் வேணுமோ, எப்படி வேணுமோ, எந்த மாடல்ல எந்த குவாலிட்டியில வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கேரண்டி அண்ட் வாரண்டி சொல்லியிருந்தாங்க. 2 வருஷம் வாரண்டியோட வருது. உங்களுக்கு வந்து தரம் அப்படின்றது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா தம்பி 15 அடி ஃபீட்ல நிக்கிறாப்ல, 15 அடி உயரத்துல நிக்கிறாரு. அங்க இருந்து இப்ப நம்ம சேரை போட்டு டெமோ பார்க்க போறோம். எப்படி ஆகுது, என்ன ஆகுது இந்த சேர்னு சொல்லிட்டு. ஓகே போடுங்க, பாத்துக்கங்க. ஒரு சின்ன ஸ்கிராச் கூட கிடையாது. எப்படி போட்டாங்களோ அதே மாதிரியே இருக்கு. பாருங்க, இப்ப இந்த சேரை வந்து கீழே போட போறாங்க. இதுவும் வந்து 15 அடி ஃபீட்ல இருந்தா போட போறாங்க. 15 அடி உயரத்துல இருந்து இந்த சேர் விழுந்தா என்ன ஆகுதுன்னு பாக்கலாம். ஓகே போடுங்க. ஓகே இங்க பாருங்க, ஸ்கிராச் ஏதாவது இருக்கா அப்படின்றத வீடியோல நான் காமிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே உடையலைங்க. 15 அடி உயரத்துல இருந்து போட்டிருக்காங்க. நல்லா பாத்துக்கோங்க. இப்ப நல்லா வெளிச்சத்துல கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எங்கேயுமே உடையல. பாருங்க, பெருசா ஸ்கிராச் கூட தெரியலங்க. 15 அடி உயரத்துல இருந்து போட்டிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஜவுளி கடைகளுக்கு காம்ப்ளிமெண்ட்டுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. இப்போ தீபாவளி பொங்கல்னா வரும்போது மொத்தமாக ஒரு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு எடுக்கும் போது காம்ப்ளிமெண்ட்டாக அது கொடுப்பாங்க. இதோட விலையெல்லாம் இது 25 கிலோ அரிசி பிடிக்கும். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபா தான் வரும். இப்போ லாண்ட்ரிலாம் விலை கம்மியில் இருக்கு நம்மகிட்ட. இப்போ அந்த லாண்ட்ரியோட விலையெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு 125 ரூபா வரும். இப்போ அம்பர் ட்ரம் இருக்குது. இதோட விலையெல்லாம் பார்த்தா 130 ரூபா வரும். மூடியோட வந்துடும் உங்களுக்கு. ஸ்டூல் கூட ஸ்டூல் பார்க்குறீங்க. இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 115 ரூபா தான் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கலர் உங்களுக்கு இருக்குது.
பால் கேனு நல்ல தரமான பிராண்டட் ஐட்டம்ங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஸ்டார்டிங் வந்து 120 ரூபா. 3 லிட்டர் உங்களுக்கு 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 40 லிட்டர் வரைக்கும் can available இருக்கு. ஸோ 1000 ரூபா, 120 ரூபாயில இருந்து 1000 ரூபா வரைக்கும் ஐட்டம் இதுல கிடைக்குது.
இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸ் வரும். மூடியோட வந்துடும். இப்போ அந்த மாவு வாங்குறவங்க இதுக்கெல்லாம் இது அதிகமாக விரும்பி வாங்கிட்டு போவாங்க.
வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் எங்கள் கடையில் இருக்குது. பால் கேன் இருக்குது, ஜெரி கேன் இருக்குது, குடம் இருக்குது, பக்கெட் இருக்குது, டப்ஸ் இருக்குது, பீரோ கால் இருக்குது, ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் இருக்குது, பேரல் இருக்குது. அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்களும் எங்கள் கடையில் இருக்குது. வாங்க, கண்டிப்பாக எங்கள் கடைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.